வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பாகற்காய். நாம் உண்ணுகின்ற காய்களில் பெரும்பாலானவர்கள் புறக்கணிக்கின்ற ஒரு காய்தான் பாகற்காய். நீரழிவு நோயாளிகளாக அவதிப்படுகின்ற நபர்கள் மட்டும் இன்று இதை வேண்டா வெறுப்பாக ஒரு மருந்தாக நினைத்து உண்டு வருகின்றார்கள். இயல்பிலேயே இந்த காயிடம் கசப்புச் சுவை மிகுதியாக இருக்கின்றது. பாகற்காய் என்ற தலைப்பை பார்த்தவுடன் இந்த காயின் மருத்துவ குணங்களை பற்றி பேசப்போகின்றேன் என்று எண்ணியிருப்பீர்கள். ஆனால் இந்த பதிவின் நோக்கம் அதுவல்ல. நம் தமிழ் மொழி எத்தகைய சிறப்புக்குரியது என்பதை விளக்குவதற்காக இந்த பதிவை வழங்கியிருக்கின்றேன். நம்முடைய தமிழர் மரபு அல்லது பண்பாடு ஒரு காயிற்கு பெயரிடுவதன் மூலமே மிக மிக எளிதாக புலப்படுகின்றது. ஏதேனும் ஒரு உரையாடலின் போது கூட மாற்று கருத்தை பிறர் பாதிக்காத வண்ணம் மிக மிக நாகரிகமாக நாசூக்காக வெளிப்படுத்தும் பண்புதான் நம்முடைய பண்பு. இன்று இந்த பண்பு எவரிடமும் இல்லை என்பது வேறு விடயம். இத்தகைய பண்பாட்டில் வழி வழியாக வந்த நம் முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு பெயரிடும் பொழுது கூட எதிர்மறையாக பெயரிடாமல் மிக மிக நாகரிகமாக பெயரிட்டிருக்கின்றார்கள். அதற்கான உரிய உதாரணம்தான் தலைப்பில் கூறப்பட்ட பாகற்காய் என்ற வார்த்தை. கசப்புச் சுவை மிகுதியாக உடைய ஒரு காயை கசப்புக்காய் என்று பெயரிட்டு இருக்கலாம். ஆனால் நம் முன்னோர்கள் மிக மிக கவனமாக வேறு ஒரு நேர்மறை சொல்லை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது பாகு என்றால் தித்திப்பு சுவை என்று பொருள். தித்திப்பு சுவை இல்லை என்பதை பாகு அற்ற என்று கூறினார்கள். எனவே பாகு அற்ற காய் என்று பெயரிட்டார்கள். இது காலப்போக்கில் பாகற்காய் என்று சுருங்கிவிட்டது. இவ்வாறாக நம் தமிழ் மொழியில் எண்ணற்ற பெயர்களை எப்படி கூறினால் பொருளும் சிதையாமல் சிறப்பான வார்த்தையாகவும் இருக்கும் என சிந்தித்து சிந்தித்து பெயரிட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நம் தாய் தமிழை புறக்கணிப்பது எவ்வளவு பெரிய அறியாமை என்று உணருங்கள். உள்ளத்தில் தாய் தமிழ் மீது காதலை வளர்த்து கொள்ளுங்கள். மரபுகளை தொலைந்து விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.